பொதுத்தமிழ் தேர்வு ரெண்டில் பகுதி ரெண்டு பார்க்குறோம். இருபத்தி ஆறு பிரித்தெழுதணும். படிப்பறிவு அப்படிங்கிறத பிரித்தெழுதுனா நமக்கு என்ன கிடைக்கும்? படிப்பு ப்ளஸ் அறிவு. இருபத்தி ஏழு அமுதென்று. அமுதென்று பிரித்தெழுதணும். அமுது ப்ளஸ் என்று. அமுது ப்ளஸ் என்று அப்படிங்கிறது தான் அமுதென்று. அடைப்புக்குள் இருக்கிற சொல்லை வந்து நம்ம தகுந்த இடத்துல போடணும். இயற்கையோடு, விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. நடித்தல் அப்படிங்கிறத நம்ம சரியாக போடணும். உழவர்கள் நாற்று நடித்தல்னு வராது. ஒரு நடித்தல் நாடகம் பார்க்கிறார் வராது. நடித்தல் அவரை மிஞ்ச, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. இங்கே நமக்கு நடிப்பில் அப்படின்னு வேணால் வரும். நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் இல்லை அப்படின்னு வரலாம். உழவர்கள் நாற்று நட்டனர்னு வரும். ஒரு டேஷ் நாடகம். அப்போ வந்து பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. படி அப்படிங்கிற வேர் சொல்லிலிருந்து நம்ம கிடைக்கிற தொழில் பெயர் என்ன? படி அப்படிங்கிற தொழில் பெயர் படித்தல். ஸோ தள்ளுன்னு முடிஞ்சிருக்கு, படித்தல் அப்படிங்கிறது தான் சரியாக வரும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பினார். அதனால்னு வராரு. ஏனா because அவர் வந்து எளிமையை விரும்பியிருக்காரு. ஏனெனில் அப்படின்னா because. புதுசாக படிக்கிறவங்களுக்காக தான் இங்கிலீஷில் நான் சொல்கிறேன். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். பொருத்தமான இணைப்புச் சொல். நான் உன் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. சாரி, நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. இதுக்கும் நமக்கு ஏனெனில், ஏன்னா நான் கடவுளுக்கு எதிராக எதுவும் பண்ணலை, அதனால் என் உயிரை கொடுக்கறதுக்கு எனக்கு எந்த கவலையும் இல்லை. திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம கேட்க முடியும். சரியான வினா, திருக்குறளை இயற்றியவர் யார்? மெய் என்பதன் பொருள் யாது? சரியான வினா. சரியான வினானா மெய் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு வருமா? யாது அப்படிங்கிறதுக்கு இன்னொன்று என்ன சொல்லலாம்? என்ன அப்படிங்கிறது தான் யாது. அப்போ மெய் என்பதன் பொருள் யாது? காலம் அறிந்து சரியான தொடரை கண்டறி. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். நான் நாளை மதுரைக்கு வந்தேன். நாளைங்கும் போது வருவேன் அப்படின்னு வந்துடும். நான் இன்று மதுரைக்கு வருவேன். இன்றுங்கும்போது வந்தேன் அப்படிங்கிறது வரும். ரெண்டுமே மாற்றி கொடுத்துருக்காங்க. இன்று மதுரைக்கு வந்தேன். நான் நேற்று மதுரைக்கு நேற்று மதுரைக்கு வருவேன் வராது. நமக்கு ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் தான் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. செக் பண்ணிடலாம். நான் நேற்று மதுரைக்கு வந்தேங்கிறத கரெக்டு. நான் நேற்று மதுரைக்கு வருவேங்கிறது தப்பு. முப்பத்தாறு பொருத்தமான காலம் அமையுமாறு எழுது. நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். நாளைக்கு தான் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். சொற்களை இணைத்து புதிய சொல் நம்ம உருவாக்கணும். இதில் நமக்கு சொற்களை இணைத்து தான் உருவாக்கணும். அப்போ விண்வெளி, தமிழ் நூல், எழுதுகோள், மணிமாலை. என்ன வந்திருக்கு? நாலு மூணு ரெண்டு ஒன்று, நாலு மூணு ரெண்டு ஒன்று இருக்குது. நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் ஆப்ஷன் நமக்கு. அப்போ மணி, மாலை, எழுதுகோள், தமிழ், நூல், விண்வெளி அப்படிங்கிறது தான் நம்ம சரியாக இணைய பொருத்தியிருக்கோம். முப்பத்தெட்டு பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கூருக்கே அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறத நம்ம பேச்சு வழக்கில் இருக்க எழுத்து வழக்கில் மாற்றணும். உங்கள் ஊரிற்கே அவனை அவனை கூட்டிக் கொண்டு வருகிறோம். உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிக் கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறதா சரியாக இருக்குது. அடுத்தது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அப்போ அவனுக்கு மூணு வயசு இருக்கும். அப்பொழுது அவனுக்கு மூன்று வயது இருக்கும். அப்பொழுது அவனுக்கு மூன்று வயது இருக்கும் அப்படிங்கிறதான் சரியாக இருக்குது. பணி எனும் சொல் உணர்த்தும் இரு பொருள். பணிங்கிற சொல்லுக்கு இரு பொருள் என்ன வரும்? பணினா வேலையை சொல்லலாமா? வேலை. இதில் லா வந்து தப்பாக இருக்குது, இதில் லா வந்து கரெக்டாக இருக்குது. வேலை, பணினா பணிவு. அப்போ நம்ம ஒன்றை வச்சே கண்டுபிடிச்சிட்டோம். நாற்பத்தி ஒன்று இரு பொருள் தருக. கப்பல் அப்படிங்கிறது வங்கம், நாவாய் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இரு பொருள். கப்பல்ங்கிற வார்த்தையோட இரு பொருள் ஒன்று வங்கம், இன்னொன்று நாவாய். நாற்பத்தி ரெண்டு குறில் நெடில். தரம், தாரம். அப்போ தரம், தாரம்ங்கிறது யார்? நமக்கு மனைவியா? அப்போ தரம்னா அதோட தகுதி, தரம்னா தகுதி, தாரம்னா மனைவி. தவறான இணை. தவறான இணை நமக்கு என்ன? கொல், கோல், விடு, வீடு, பனி, பாணி, பெரு, பேரு. இது தப்பாக இருக்குது. இதில் பனி பாணி அப்படிங்கிறது தப்பாக இருக்கா? தவறான இணை. இது ஏன் தவறாக இருக்குது அப்படிங்கிறத நாற்பத்தி மூணாவது கேள்வியை நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. அடுத்து நாற்பத்தி நாலு குறில் நெடில் மாற்றம். கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல். மலையை திரை மழை மறைத்திருக்கிறார். சிலை சீலை. அப்போ சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறார்கள். சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு சரியாக இருக்குது. மலை மாலை அலை அதெல்லாம் எதுவும் வராது. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டினார் பெரியார். அதுக்கு காரணம் கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களுக்கிலே அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். ரெண்டுமே நமக்கு சரியாக இருக்குது. கூற்றும் சரி, காரணமும் நமக்கு சரி. இதனால தான் அவர் கல்வி கண் திறந்த காமராசர். அவர் பள்ளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனால அவர் கல்வி கண் திறந்த காமராசராக அழைக்கப்படுகிறார். ஃபொனாலஜி அப்படிங்கிறது நமக்கு ஒலியியல். மொழியியல் அப்படிங்கிறது நமக்கு லிங்குவிஸ்டிக். நோட் பண்ணிக்கோங்க இதையும். லிங்குவிஸ்டிக் அப்படிங்கிறது மொழியியல், இதழியல் அப்படிங்கிறது வந்து மேகசின் பற்றி படிக்கிறது, ஊடகம் அப்படிங்கிறது மீடியா. நாற்பத்தி ஏழு பிளெயின் அப்படின்னா சமவெளி, பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது வேலி. பிளெயின் அப்படிங்கிறது சமவெளி. நாற்பத்தி எட்டு கலைச்சொற்கள். மிசைல் அப்படிங்கிறது ஒரு ஏவுகணை. இது ரிப்பீட்டட் கொஷினாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மிசைல் அப்படிங்கிறது நமக்கு ஏவுகணை அப்படிங்கிறது மிசைல். செயற்கைக்கோள் அப்படின்னா சேட்டிலைட்.
ஏவு ஊர்தி அப்படின்னா ராக்கெட், சேட்டலைட்டை எடுத்துகிட்டு போகிற ராக்கெட் தான் ஏவு ஊர்தி. ஏவுதல் அப்படின்னா அதை வந்து செலுத்துறது. நாற்பத்தி ஒம்பது ஹோமோகிராஃப் அப்படிங்கிறது நமக்கு ஒப்பெழுத்து. ஒப்பெழுத்து அப்படிங்கிறது தான் ஹோமோகிராஃப். ஐம்பதாவது கேள்வி பத்தி கொடுத்துருக்காங்க, அதை படித்து நம்ம ஆன்சர் போட போகிறோம். பத்தியை படித்து பார்த்துப்போங்க பார்த்துக்கோங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழ்க்குரியது தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம் பற்றி கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க அதை. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் நமக்கு திருவனந்தபுர நடுவண் நூலகம், கேரளாவில் இருக்க திருவனந்தபுர நடுவண் நூலகம் அப்படிங்கிறது தான். பத்திலேயே ஆன்சர் இருக்கும், ஸோ பயப்பட ஒன்றும் இல்லை. நமக்கு இங்கே பத்தியில் வந்து எங்கே கொடுத்துருக்காங்க, தொடங்கப்பட்ட இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்று பெருமைக்குரிய திருவனந்தபுர நடுவண் நூலகம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பத்தியிலேயே ஆன்சர் இருக்கும், படித்து பார்த்து ஆன்சர் போட போகிறோம். உலகின் மிகப்பெரிய நூலகம், உலகத்திலே ரொம்ப பெருசாக இருக்கிறதுனா அமெரிக்காவில் இருக்க library of Congress, library library of Congress அப்படிங்கிற நூலகம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் நமக்கு சரஸ்வதி மஹால் நூலகம். ஓல்டஸ்ட், ஏஷியாவோட ஓல்டஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு சரஸ்வதி மஹால் நூலகம் அப்படிங்கிறது. அடுத்தது கன்னிமாரா நூலகம் சென்னையில் நமக்கு எங்கே இருக்குது? எக்மோரில் இருக்குது. எழும்பூர் அப்படிங்கிறது தான் எக்மோர், அங்கே நமக்கு கன்னிமாரா நூலகம் இருக்குது. தற்செயலாக ஒரு முறை சென்னை போயிருக்கும்போது நான் அந்த போர்டில் வந்து பார்த்தேன், எக்மோர்னு போட்டிருந்துச்சு. ஸோ எழும்பூர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஐம்பத்தி நாலு உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம். உலகளவிலேயே தமிழ் நூல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே இடம் நமக்கு கன்னிமாரா நூலகம். இங்கே நமக்கு எந்த ஒரு பிரதி வந்தாலும் அங்கே ஒரு காப்பி வச்சுருப்பாங்க. ஸோ உலக அளவில் தமிழ் நூல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே நூலகம் நமக்கு கன்னிமாரா நூலகம் தான். அடுத்தது கிராமர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோவுமே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் நம்ம இப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போயிட்டுருக்கோம். இதெல்லாம் முடிச்சுட்டு ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் கவர் பண்ண போகிறோம். ஸோ எந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாவே நீங்கள் நல்ல ஸ்கோர் வந்து வாங்க முடியும். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். Myself Harsha, welcome to Harsha T N P S C class. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி.